Saregamapa senior season 5 Zee Tamil தொலைக்காட்சியில் நடைபெற்று வருகிறது. இதில் ஒவ்வொரு கண்டஸ்டனும் ஒவ்வொரு ஜோடியை தேர்ந்தெடுத்து சுற்றுகளில் கலந்துக்கிறாங்க. இதில் பிரதீபா மற்றும் தரங்கிணி இடையேயான போட்டி மிகவும் சுவாரஸ்யமாக இருந்தது. அதில் இருவரும் சிறப்பாகவே பாடினாங்க. பிரதீபா பாடிய ராசாவே உன்னத்தான் என்ற பாடல் சிறப்பாக அமைந்தது. அதேபோல் தரங்கிணி அவர்கள் சௌக்கியமா கண்ணே சௌக்கியம்மா என்ற பாடலையும் சிறப்பாக பாடினாங்க. இருவரும் பாடினதும் சிறப்பாக இருந்தது. இருவருமே நல்லா பாடினீங்க. ரெண்டு பாடலும் வேறு வேறு விதமான பாடல்கள் இருந்தாலும் இரண்டுமே சிறப்பாகவே அமைந்தது. இறுதியில் பிரதிபாவுக்கே கோல்டன் சவர் வழங்கப்பட்டது. இந்த சுற்றோட முடிவில் கோல்டன் சவர் வாங்காத போட்டியாளர்கள் டேஞ்சர் ரவுண்டுக்கு போவாங்க. இருந்தாலும் தரங்கிணி அவர்கள் பாடிய பாடல் சிறப்பாகவே இருந்ததால் அவர்கள் டேஞ்சர் ரவுண்டுக்கு போனாலும் அவர் மீண்டும் தொடர்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
சுற்றில் அனைத்து போட்டியாளர்களும் பாடி முடித்த பிறகே இந்த சுற்றிலிருந்து வெளியேறப்போவது யார் என்பது தெரிய வரும். இதுவரை இந்த சீசனில் அனைத்து போட்டியாளர்களும் திறமையாக பாடி தனது முழு பங்களிப்பையும் ஆற்றி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.